ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா Fantastic Four வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய மார்வல் படங்கள் வந்து சொதப்பிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணுச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் மறக்காம பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
இவங்க உலக பிரபலம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க 3rd man cinemas, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோ போகலாம்.
வரவேற்போம் the Fantastic Four.
இப்போ இந்த Fantastic Four வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸான Fantastic Four படங்களை பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜின் ஸ்டோரி தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது இவங்க எப்படி வந்து பவர்ஸ் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரியான ஆர்ஜின் ஸ்டோரி தான் வந்துட்டு இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அதை வந்து ஒரு ஒன்லைனில் சொன்ன மாதிரி ஓப்பனிங்கில் ஒரு 15 நிமிஷத்துல எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க.
Mister Fantastic,
அதுக்கப்புறம் அங்கிருந்து தான் வந்து கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த படத்தோட மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து கேலக்டஸை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் மெயின் கதையாக இருக்குதுங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா காமிக்ஸில் நிறைய இடத்துல வந்து கேலக்டஸ் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு கேலக்ஸியவே வந்து சாப்பிடக்கூடிய அந்தளவுக்கு ஒரு பெரிய பயங்கரமான வில்லன் தான் கேலக்டஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பேத்துக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கேலக்டஸை வந்து எப்படி நம்ம Fantastic Four heroes வந்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதா கதையாக போகுதுங்க.
Invisible Woman,
already வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் ஹீரோஸ் எல்லாத்துக்கும் தனித்தனி செப்பரேட் பவர்ஸ் இருக்கும். இந்த பவர்ஸை வச்சு பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே காப்பாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
Human Torch,
I love you Johnny.
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீட் ரிச்சர்ட்ஸ்க்கும் சூ ஸ்டாம்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பேபி வந்து பிறக்குதுங்க. அவர் தான் நம்ம ஃப்ராங்க்லின் ரிச்சர்ட்ஸுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராங்க்லின் ரிச்சர்ட்ஸ் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவர் பவர்டான ஒரு சைல்டாக இருப்பார். ஆல்ரெடி மார்வல் காமிக்ஸில் இதை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன். சப்போஸ் நீங்களும் படிக்கல அப்படின்னா அதை பற்றி தனியாக செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேங்க.
அப்புறம் the thing.
Hey, இப்ப என்ன நடக்க போகுது? டயலாக சொல்லு.
நான் அதெல்லாம் சொன்னதே கிடையாது.
அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ராங்க்லின் ரிச்சர்ட்ஸை தேடி தான் வந்து பார்த்திங்கன்னா கேலக்டஸ் வராரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பூமி அழிக்கிறதுக்கு தான் வராரு. பட் அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கேலக்டஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கே வந்து இவங்க தேடி போகிறாங்க. அப்படி தேடி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் கேட்குற ஒரே விஷயம், ஃப்ராங்க்லின் ரிச்சர்ட்ஸை என்கிட்ட கொடுத்துருங்க, அப்போ வந்து பூமி வந்து நாங்கள் அழிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து நாங்கள் ஃப்ராங்க்லின் ரிச்சர்ட்ஸை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்காக ஃபைட் பண்ணுறாங்க. அப்படி ஃபைட் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து ஃபுல் கதையாக வந்து போய் முடியுதுங்க.
அவர் வருகை அறிவிக்கிறேன், உங்க முடிவை அறிவிக்கிறேன்.
ஆனால் கிளைமேக்ஸ் வந்து எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இருந்துகிட்டே தான் இருந்துச்சுங்க படம் பார்க்க வரைக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொதப்பலான நிறைய மார்வல் மூவிஸ்லாம் பார்த்தோம். அதுவும் ஷீஹல்கெல்லாம் நினச்சி பார்த்தா ஏன்டா மார்வல்ஸ் மூவி பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான நினப்பெல்லாம் வந்துச்சு.
அவரோட பேரு
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் அந்த மாதிரி ஏதாவது சொதப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போய் தான் உட்காந்தேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அது அத்தனையுமே வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
கேலக்டஸ்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எதிர்பார்த்ததுக்கும் மேலே வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாங்க. யாருமே இந்த அளவுக்கு வந்து ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும், ஒரு எண்டிங் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கவே இல்லை.
என்னது அது?
இங்க இருந்து கூட்டிட்டு போ பென்.
பிடிச்சுக்கங்க.
ஏன்னா கேலக்டஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய வில்லன், அவனை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம சூப்பர் ஹீரோஸ் எதிர்க்கிறாங்க. நம்ம சூப்பர் ஹீரோஸ் வந்து ஒரு பூமியை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஓகே ரைட், சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்படி ஒரு பெரிய வில்லன் பார்க்கக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைட்டாக இருப்பார்.
நம்ம பாதுகாப்பா இருக்கோமா?
எனக்கு தெரியல.
ஒரு கம்பேரிசன் காட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட சுதந்திர தேவி சிலைக்கும் மேலே ஹைட்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சீனில் காட்டியிருப்பாங்க. அவ்வளோ பெரிய வில்லன், ரெண்டாவது ஓவர் பவர்டாக இருக்கிறவன். அப்படி இருக்கும்போது நம்ம பூமிக்கு வராங்க, அவனை எப்படி நம்ம எதிர்க்கிறது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப சூப்பராகவும் காட்டியிருந்தாங்க.
நேரம் குறைவா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்போம்.
இந்த படத்தில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்க்கலாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக பார்த்த நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் அண்ட் அனிமேஷன்ஸ் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
எல்லாத்தையும் நாம சரி செய்வோம்.
நான் வேணும்னா அவனை நசுக்கிடட்டுமா?
செம்ம ஐடியா.
ஸ்டோரி வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக, தெளிவாக, நீட்டாக வந்து கொண்டு போயிருக்காங்க. இந்த ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு நான் பார்த்த மார்வல்ஸ் மூவிஸில் இது வந்து என்ன ஒன் ஆஃப் the best அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் எப்படி சொல்ல சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாங்க.
நாங்க 4 பேரும் ஆபத்தை எதிர்ப்போம். நாங்க உங்களை பாதுகாப்போம்.
நெகட்டிவாக நான் பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு கேலக்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஓவர் பவர்டான ஒரு பர்சனாக இருக்கார். அவர் பீட் பண்ணுறது சாத்தியக்கூறுகளே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதில் கொஞ்சம் பவர் கம்மியாக காட்டின மாதிரி எனக்கு என்னமோ தோணுச்சு.
குடும்பம் அது நம்மளோட விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது.
இப்போ கிளைமேக்ஸ் சீக்வன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து பீட் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரோட பவரை கம்மி பண்ணி காட்டின மாதிரி தெரிஞ்சுது. பட் கதை வைஸ் பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் இப்படி ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை வந்து நடத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான திரைக்கதை இருக்கிறங்காட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கன்வே பண்ணியிருக்காங்க.
பிரச்சனையை ஒன்னா எதிர்ப்போம், ஒரு குடும்பமா.
இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் ஏற்றுக்கும்படியாக தான் இருந்துச்சு. அதை நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. 0.001% நெகட்டிவ் அப்படின்னு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
என்ன நடக்க போகுது பென்?
சொல்ல மாட்டேன்.
உன்னதான் கேக்குற, சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
என்னோட ஸ்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு 5க்கு 4.5 ஸ்டார் வரைக்கும் கொடுக்குவேன். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த படம் வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லலாங்க.
நீங்களும் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் போயிட்டு தேட்டரில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டடா பாய்.